இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நாம் நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, சோதோம் கொமோரா பட்டணங்களின் கூக்குரல் பெரிதாயிருந்தது என்று வேதம் சொல்லுகிறது. நாம் ஏற்கனவே தியானித்தபடி அவர்கள் தங்களை கெடுத்துக் கொண்டார்கள், அருவருப்பான பாவங்களை செய்தார்கள். சோதோம் கொமோரா என்ற பட்டணங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. பொதுவாக நாம் பட்டணங்களை பார்க்கின்ற பொழுது அங்கே பொருளாதாரம் செழித்து காணப்படுவதையும் பிசினஸ் சென்டர் அநேகமாய் இருப்பதையும் நாம் காண முடியும். நம்முடைய தேசத்தை எடுத்துக்கொண்டால் கொல்கத்தா, மும்பை, சென்னை, கோயம்புத்தூர் போன்ற பெரிய பெரிய பட்டணங்களிலே பொருளாதார வாழ்வு உயர்ந்திருப்பதை அல்லது அன்றாடம் வேலை செய்து பணங்களை சம்பாதிப்பதை நாம் நன்றாய் அறிந்து கொள்ள முடியும். இந்த பட்டணமும் ஒருவேளை பொருளாதாரத்திலே சிறந்து காணப்பட்டது. குறிப்பாக இவர்கள் தேவையற்ற காரியத்தினாலே பொருளை சம்பாதித்தார்கள் என்று நாம் சொல்ல முடியும். இந்த நகரங்கள் போதை பொருள் வர்த்தக நகரமாக காணப்பட்டது. இங்கே ஓபியம் மற்றும் அபின் வர்த்தகம் நிறைவாய் காணப்பட்டதை அதனுடைய பேக்ரவுண்ட் வரலாறை நாம் அறிந்து கொள்ள முடியும். இந்த பட்டணங்கள் வர்த்தகம் நிறைந்த பட்டணங்கள் ஆதலால் பொருளாதாரத்திலே சிறப்புற்றிருந்தது. அதோடு கூட பாலியல் ஓரின சேர்க்கை போன்ற பாவங்கள், அருவருக்கத்தக்கதான காரியங்கள் இந்த பட்டணங்களிலே பலமாய் காணப்பட்டது. வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது அக்கிரமமும் பாவமும் பெருகிக் கொண்டிருந்த ஒரு காட்சியை குறித்து இந்த பட்டணங்களிலே நாம் காண முடியும். அங்கே மனிதர்கள் தங்களை கெடுத்துக் கொள்ளுகிறார்கள், கொடுத்து கொண்டு வாழ்வதை நாம் ஏற்கனவே அறிந்திருக்கிறோம். எங்கே மனிதர்கள் தங்களை கெடுத்துக் கொள்கிறார்களோ அங்கே அழிவு நிச்சயம் என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிட வேண்டாம். ஏனென்றால் இந்த பட்டணங்கள் கொடிய பாவங்கள், அருவருக்கத்தக்கதான பாவத்திலே அவர்கள் பெருகிக் கொண்டிருந்தபடியினாலே ஆண்டவர் இந்த பட்டணங்களை அக்னி கந்தகத்தினாலே அழித்தார் என்று வேதத்திலே வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, அவர் இந்த பட்டணங்களை அழித்தாலும் அதிலே நீதிமான்களாய் வாழ்ந்த, பரிசுத்தமாய் வாழ்ந்த ஆபிரகாமையும் லோத்தையும் அவன் குடும்பத்தாரையும் கர்த்தர் பாதுகாத்துக் கொண்டார். விசுவாச வாழ்க்கையிலே நாம் பாவத்திற்கு விலகி ஒருவேளை பரிசுத்தமாய் வாழும்படியாய் நியாய தீர்ப்பு நாளிலே இரண்டாம் வருகையிலே நித்திய அழிவிலிருந்து நம்மை காத்துக் கொள்ளும்படியாய் ஆண்டவர் இந்த திருஷ்டாந்தங்களை நமக்கு ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். சுவாச வாழ்க்கையிலே நாம் நித்திய மரணம் அல்லது நித்திய அழிவிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ளும்படியாய் பாவத்திற்கு விலகி ஓடுகிற ஒரு ஜனமாய் காணப்படுகிறோமா, அல்லது நான் பரிசுத்தமாய் கர்த்தருக்கென்று நிலைத்திருக்கிற ஒரு ஜனமாய் காணப்படுகிறோமா? பாவத்தின் சம்பளம் மரணம். ஒருவேளை பாவம் செய்கிற ஆத்துமா சாகும். அது மாத்திரமல்ல, ஆண்டவருடைய தீர்ப்பின் நாளிலே நமக்கு நிச்சயமாக ஒரு தீர்ப்பு அளிக்கப்படும். அவன் அவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடு கூட வருகிறது என்ற வசனத்தின்படியே ஆண்டவர் நம்மை தீர்ப்பு செய்ய போதுமானவராக இருக்கிறார். சுவாச வாழ்க்கையிலே நான் இந்த பாவத்திற்கு விலகி ஓடி பரிசுத்தத்தை காத்துக்கொண்டு அழிவில்லாத ராஜ்யத்தை, அசைவில்லாத ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ள நம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்கிறோமா? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். பாவத்திற்கு விலகி ஓடுவோம், பரிசுத்தத்தை காத்துக் கொள்ளுவோம், இயேசு கிறிஸ்துவுக்குள் நிலைத்திருப்போம், மிகுந்த கனிகளை கொடுப்போம். கர்த்தர் உங்களோடு கூட உங்களை பலமாய் வழிநடத்துவாராக.